வைகை தண்ணி வேகமா ஊத்தெடுத்து இரைச்சலோட பரவி கரைய சூர்ந்து பள்ளத்தை நோக்கி பாஞ்சி ஊருக்க வருது. மலையில இருந்து முகத்துவாரம் வரைக்கும் ஆத்து தண்ணி உரமா சுழிபாயுறதால நுரை கிளம்பிக் கொண்டே இருக்கு. அணைக்கட்டால வான் பாயிர தண்ணி கடல் வாய அடையும் மட்டும் இரைச்சலோட வெள்ளம் பொங்கிக் கொண்டே இருக்கு. உயர் ஒளிமணிகளால சோடிச்ச யானை தேர் கொண்ட பாண்டியண்ட மதுரைய நோக்கி மணிகளால சோடிக்கப்பட்ட யானைகள்ல மக்கள் பயணப்பட்டு வைகை துறைக்கு வாராங்க. துறை அடியில இருந்து பாக்கிற ஆக்களுக்கு மலை குன்றுகளுக்கு மேல ஆக்களிருந்து அசைஞ்சி வாராப்ப தெரியுது. யாழ் இசைப்பாணர்கள் மருத பண்ண பாடப்பாட வெள்ளம் பெருகுது. காதலர்களெல்லாம் நீராடி ஆடி அன்பு வளர்க்காங்க. முரண்பட்டு பிறகு உணர்ந்து சேர்றாங்க, மகிழ்றாங்க. கூட்டத்துக்கு அவையளோட துணைய தேடி தேடி வருந்தி ஆற்றால வந்த அவையளோட மாலைகள் எடுத்து கழுத்தில போட்டுத்து கொண்டு வந்து சேர்த்த ஆற்ற வணங்கிறாங்க. இப்படி இந்த ஆறிட இயல்பே சீரான பெண்களையும் ஆண்களையும் ஒன்று சேர்த்து வாழ வைக்கிறதுதான். செய்யுள் விரைபு இறை விரைநுரை கரை அழிபு இழிபு ஊர ஊர்தரும் புனல் கரையொடு கடலிடை வரையொடு கடலிடை நிறை நிறை நீர் தரு நுரை நுரையுடன் மதகுதொரு இழிதரு புனல் கரை புரளிய செலும்மறி கடல் புகும் அளவு அளவு இயல் இசை சிறை தணிவின்று வெள்ள மிகை வரை பல புரை உயர் கயிறு அணி பயில் தொழில் மணி அணி யானைமிசை மைந்தரும் மடவாரும் நிறை நிறை குழீஇனர் உடன் சென்று குருமணி யானை இயல் தேர்ப்பொருநன் திருமருத முன்துறை முற்றம் குறுகி தெரிமருதம் பாடுப பிணிகொள் யாழ்ப்பாணர். பாடிப்பாடி பாய்புனல் ஆடி ஆடி அருளியவர் ஊடி ஊடி உணர்த்தப் புகன்று கூடிக் கூடி மகிழ்பு மகிழ்பு தேடித் தேடி சிதைபு சிதைபு சூடிச் சூடி தொழுது தொழுது மழுபொடு நின்ற மல்லி புனல் வையை விழுதகை நல்லாரும் மைந்தரும் ஆடி இமிழ்வது போன்றது இந்நீர் குணக்குச் சான்றீர். நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.